வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் உண்மையிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ஒரு காணொலியை முன்னோட்டமாக வெளியிட்டிருந்தேன். அது என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்கின்ற கருத்தை விட யார் முதல்வர் பதவியில் அமர்வார் என்கின்ற கேள்வியை மையப்படுத்தி ஒரு தொடர் ஆய்வு கட்டுரை ஆய்வு காணொலிகளை வெளியிட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் முதல் காணொலியாக ஒரு முன்னோட்ட காணொலியை வெளியிட்டிருந்தேன். அதில் நான் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன், எங்களுடைய ஆய்வு மிக தெளிவாக இருக்கும். இந்த ஆய்வில் இவரை புகழ்ந்து பேச வேண்டும், அவரை புகழ்ந்து பேச வேண்டும் என்கின்ற களமெல்லாம் எங்களிடம் கிடையாது. வருகின்ற அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் முதல்வர் பதவியில் யார் அமர்வதற்கான களம் ஏற்படும், இப்பொழுதுள்ள மக்களுடைய மனநிலை என்ன, அவர்களுடைய அமைதியான பயணம் எதை நோக்கி பயணிக்கிறது, இந்த கேள்விகளுக்கான விடைகளை மட்டும்தான் எங்களுடைய தேடலிலே எடுத்து வைப்பதற்கு நான் முயற்சிக்கின்றேன். இன்றைய காணொலியில் நான் எடுத்து வைக்கக்கூடியது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியை மையப்படுத்திய செய்திதான். ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி தொடர்ச்சியாக அடுத்த முறையும் தங்களுக்கான ஒரு வெற்றி கிட்டும் என்கின்ற நம்பிக்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக ஒரு இளைய சமுதாயத்தை அவர்கள் களத்திலே இறக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் கையில் இருக்கக்கூடிய இணையதள சேவைகள், அந்த சேவைகள் மூலம் பல வலையொலிகள் உருவாக்கப்பட்டு தாங்கள் சார்ந்த கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதற்கான பலனை நம்மால் பார்க்க முடிகின்றது. பல வலையொலிகளில் திராவிட மாடல், திராவிடம் சார்ந்த கருத்துகள் வலுவாகவே பதிவாகி கொண்டு இருக்கின்றன. இது கருத்து ரீதியான மோதல்கள் சமூக வலைதளங்களில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த ஆட்சி பீடத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் முன்பு குறிப்பிட்ட அந்த தீர்மானங்களை, அதாவது அவர்களால் சொல்லப்பட்ட தீர்மானங்களை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்களா என்கின்றதை நாம் தேட வேண்டியது இருக்கிறது. முதலில் அதிலிருந்துதான் நம்மால் ஆரம்பிக்கப்பட முடியும். திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த தேர்தலில் ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பாக அவர்கள் தேர்தல் களத்தில் சொன்ன விடயங்கள், அவர்களுடைய தீர்மானத்தில் சொன்ன விடயங்கள், அவர்களுடைய கட்சி கொள்கையில் சொன்ன விடயங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றனவா என்கின்ற கேள்விகளோடு தான் இந்த காணொலிக்குள் நம்மால் செல்ல முடியும். முதலில் நீட் தேர்வை மையப்படுத்தி குறிப்பிட்ட வார்த்தை, நாங்கள் ஆட்சி பீடத்தில் ஏறியவுடன் நீட்டுக்கு முடிவு கட்டப்படும் என்கின்ற வார்த்தையை அழுத்தமாக திராவிட முன்னேற்றக் கழக கட்சியை சார்ந்த தலைவர்கள் பல இடங்களில் எடுத்து வைத்தார்கள். குறிப்பாக சகோதரி கனிமொழி அவர்கள் அவர்கள் பேசிய பல இடங்களில் நீட் தேர்வுக்கு எதிரான களத்தை நாங்கள் உருவாக்குவோம், அல்லது நீட் தேர்வு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை உருவாக்குவோம் என்பதை அழுத்தமாகவே பதிவிட்டார்கள்.
ஆனால் இன்று வரை நீட் தேர்வுக்கு எந்தவிதமான எதிர்ப்பும் பதிவு செய்யப்படவில்லை என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கிறது. அல்லது அவர்கள் கொடுத்த அந்த வாக்கு நிறைவேற்றப்படவில்லை என்பது நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கிறது. இரண்டாவது, நாங்கள் ஆட்சி பீடத்தில் ஏறினால் எங்களுடைய முதல் கையெழுத்தே மது விலக்குதான் என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல இடங்களில் குறிப்பிட்டார். ஆனால் அவர்கள் ஆட்சியில் ஏறிய பின்பு இதுவரை மது விலக்கு அமுல்படுத்தப்படவில்லை. ஆனால் அதன் பின்னணியில் பல விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட சில மந்திரிகளுடைய பினாமிகளுடைய பேரில் மதுபான ஆலைகள் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய காரணத்தினால் திராவிட முன்னேற்றக் கழகத்தினால் அந்த மதுபானங்களை தடை செய்வதற்கான ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி பலர் மரணித்த போது கூட அந்த சார அந்த மது கடைகளை மூடுவதற்கான களத்தை எடுப்பதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் எந்தவித முனைப்பும் காட்டவில்லை என்ற கருத்து பதிவானது. மிக மிக பிரம்மாண்டமாகவும் மிக மிக பிரதானமாகவும் அவர்கள் எடுத்து வைத்த இந்த இரண்டு தீர்மானங்களும் சிதறடிக்கப்பட்டு விட்டன. அதாவது அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை. இரண்டாவது, அவர்களால் எடுத்து வைக்கப்பட்ட ஒரு கருத்து, அழுத்தமான ஒரு கருத்து, சென்னையை பொறுத்தமட்டில் அது வெள்ளத்தில் மூழ்கியது. அம்மையார் இந்திரா காந்தி அவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்தில் ஏரி திறக்கப்பட்டதின் காரணமாக சென்னை ஒட்டுமொத்தமாக வெள்ளத்தில் மூழ்கியது. இதனால் பலர் இழப்புகளை சந்தித்தார்கள். பலருடைய வீடுகள் இல்லாத நிலைமை ஏற்பட்டது. பலர் படகுகள் மூலம் மீட்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்பொழுது இது தொடர்ச்சியாகவே சென்னை மாகாணத்தில் நடந்து சென்னை மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தி பரவலாகவே பேசப்பட்டது. அப்பொழுது திமுகவின் சார்பில் ஒரு உத்தரவாதம் கொடுத்தார்கள். அந்த உத்தரவாதம் என்னவென்றால், நாங்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய மறு நிமிடமே சென்னையில் பாதாள சாக்கடைகள் உருவாக்கப்பட்டு வீணாக வருகின்ற தண்ணீர்கள், மழைநீர் போன்றவை சேமிக்கக்கூடிய இடங்களில் சேமித்துவிட்டு மீதமுள்ளதை கடலில் கலப்பதற்கான ஒரு களத்தை எடுப்போம் என்று அறிவித்தார்கள். இது மக்கள் மத்தியிலே ஒரு வரவேற்பை பெற்றது. எனவே இந்த செயல்பாடுகள் மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு ஏறிய பின்பு அதற்கான களங்கள் எடுத்து வைக்கப்பட்டன. பாதாள சாக்கடைகள் உருவாக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டு மழைநீர் குறிப்பிட்ட இடங்களில் போய் தேங்குவதற்கும் கடலில் போய் சென்று கலப்பதற்குமான களங்கள் உருவாக்கப்பட்டது.
அதற்கான தொடக்க விழாவை போரூரில் நடந்த ஒரு நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போரூர் மதனாந்தபுரத்தில் அந்த நிகழ்வை அவர் தொடங்கி வைத்த ஒரு காட்சிகள் நம்மால் பார்க்க முடிந்தது. இது மக்களால் வரவேற்கப்பட்டது. பரவாயில்லை, அவர்கள் சொன்னதில் இந்த பாதாள சாக்கடையின் மூலம் தண்ணீர் தேங்காத ஒரு நிலைமையை உருவாக்குகிறார்கள் என்கின்ற எண்ணம் மக்கள் மத்தியிலே உருவானது. அந்த பாதாள மழைநீர் குழாய்கள் அமைக்கக்கூடிய திட்டத்தின் அடிப்படையில் தண்ணீர் தேங்காத ஒரு நிலைமை உருவாக்கப்படுகிறது என்று மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்று நாடாளுமன்றத்தில் தன்னுடைய சட்டமன்ற தொகுதியில் பல சாலைகள் பெயர்ந்து கிடக்கிறது என்கின்ற ஒரு கருத்தை ஆளூர் சீனிவாச ஸ்னாவாஸ் அவர்கள் எடுத்து வைத்தார். அவர் எடுத்து வைத்த அந்த கருத்துகளில் அவர் குறிப்பிட்டது, எங்களுடைய அந்த பகுதி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அங்கு இருக்கக்கூடிய அரசு கட்டடங்களும் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவே இருக்கின்றன. அங்கு இருக்கக்கூடிய சாலைகள் அனைத்துமே பெயர்ந்து கிடக்கிறது. அந்த சாலைகள் நிவர்த்தி செய்யப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை அவர் சட்டமன்றத்திலே எடுத்து வைக்கிறார். அதற்கு அதற்கான அதற்குரிய அமைச்சர் எழும்பி, நாங்கள் விரைவாக அந்த பணிகளை முடித்து கொண்டிருக்கிறோம், அங்கு பாதாள சாக்கடைகள் நிறுவக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதனால் சிரமங்கள் இருக்கலாம், அது முடிக்கப்படும் என்று குறிப்பிட்டார். இது ஒரு தங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எடுத்து வைத்த ஒரு கருத்து. சென்னையை பொறுத்த மட்டில் பெரும்பாலான சாலைகள் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு பின்னால் அவைகள் பெயர்ந்தே இருக்கின்றன. அவைகள் சரிப்படுத்தப்படுகின்ற அந்த வேகம் குறைவுபடுகிறது என்கின்றதை மக்கள் குற்றச்சாட்டாக வைக்கிறார்கள். பல இடங்களில் புதுச்சாலைகள் போடப்படுகின்றது, மறுநிமிடமே அங்கு மழைநீர் குழாய் அமைப்பதற்காக தோண்டப்படுகின்றன. இது பெரும்பாலானவர்கள் பார்த்து அதை புகைப்படங்களாகவும் காணொலிகளாகவும் அவர்கள் எடுத்து பதிவு செய்த விடயங்கள் கூட நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது மக்கள் மத்தியில் அது ஒரு மௌனமான ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த நான்கு வருடங்கள் நாம் ஒரு தெளிவான சாலையில் பயணிக்கவில்லை என்கின்ற விடயத்தை அவர்கள் தெளிவாகவே சென்னை மாநகரத்தில் வைத்திருக்கிறார்கள். இது திமுகவிற்கு எதிரான அலையை உருவாக்குமா என்றால் முதல்வர் அவர்களுடைய செயல்பாடுகளை குறித்து மக்கள் மன்றத்தில் என்ன இருக்கிறது என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. மக்களை பொறுத்த மட்டில் முதல்வர் அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்கள் பாராட்டுகிறார்கள். காரணம், மிக இலகுவாக சந்திக்கக்கூடிய ஒரு முதல்வராக இருக்கிறார். குறிப்பிட்ட இடங்களில் மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடியாக அதற்கான தீர்வுகள் உடனடியாக எடுக்கப்படுகிறது என்கின்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. இது முதல்வர் அவர்களுக்கு ஒரு அதை ஒரு நேர்மறை கரு நேர்மறை கருத்தை நேர்கருத்தாகவே இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் திமுகவில் செய்து சில அமைச்சர்கள் செய்யக்கூடிய குளறுபடிகள் இன்று ஒரு சறுக்கலை எழுப்பியிருக்கிறது என்பது முதல்வர் பதவியில் இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்வதற்கான களத்திற்கு அது தடை விதிக்குமா என்கின்ற என்கின்ற விடயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இன்னும் பல விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டியது இருக்கிறது. அப்படி பேசுகின்ற பொழுதுதான் பல உண்மைகள் தெரியும். அதற்கான களத்தோடு நீங்கள் காத்திருங்கள். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.